வணக்கம் நண்பர்களே, இன்று நம் உடல் நலத்துக்கு ஆசையாக விளங்கும் ஒரு அதிசய உணவை பற்றி பேசப்போகிறோம். கருப்பு நிறத்தில் ஒளி பறக்கும், உடலை வலுப்படுத்தி அழகை ஊட்டும் கருப்பு கவுனி அரிசி. ஆமாங்க, இது சாதாரண அரிசி இல்லை. ராஜராஜ சோழனின் சமையலறையில் இடம்பெற்ற ஸ்பெஷல் அரிசி இது. அது என்ன, எப்படி உதவும், எப்படி சாப்பிடலாம், அனைத்தையும் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்பாக நான் பதிவிடும் ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேர தமிழ் ஆரோக்கியம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பிறகு வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு கவுனி அரிசி, இதுக்கு நரசிங்க அன்னம் என்ற பழமையான சாஸ்திரங்களில் கூட சொல்லியிருக்காங்க. தமிழர் மரபில் ஆயிரம் ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்ட இந்த அரிசி முன்பு ராஜ குடும்பத்திற்கு மட்டும் வழங்கப்பட்டதாக சொல்லப்படும். சக்தியை அதிகரிக்கும் அரிசி என பரவலாக நம்பப்பட்டதால் போர் வீரர்களும் இதையே உண்ணியுள்ளனர். இது தமிழ்நாடு பிளாக் பேர்ல் ரைஸ்ன்னு உலகமே இன்று கைத்தட்டுகிறது. இதை ஆங்கிலத்தில் பர்பிள் ரைஸ், ஃபார்பிடன் ரைஸ் என்ற பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. நம்முடைய செல்வத்தை காப்பாற்றிக்கொள்ள நாமே மறந்து போனோம். அதை பற்றி சுதந்திரமாக பேச நேரம் வந்தாச்சு. கருப்பு கவுனி அரிசியில் இல்லாத சத்துக்களே இல்லை என்று கூட சொல்லலாம். ஏராளமாக வைட்டமின்கள், மினரல்கள், அமினோ அமிலங்கள் நிறைந்திருக்கின்றன. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் மிக அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக ஆந்தோசைனின். இதுதான் கருப்பு கவுனியின் அரிசியின் கருப்பு நிறத்தின் ரகசியம். மேலும் புரதங்கள், vitamin E, vitamin B twelve, vitamin B three, beta carotene, lutein, anti ஆக்சிடென்ட்கள், ஜியாசாந்தின், calcium, chromium, phosphorus, இரும்புச்சத்து, மேக்னீசியம், பொட்டாசியம், ஜிங்க், காப்பர் ஆகிய வைட்டமின்களும் மினரல்களும் இதில் அடங்கியிருக்கின்றன. கருப்பு கவுனி அரிசியில் ஃபைட்டோநியூட்ரியன்கள் மிக அதிகம். இவை உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் சீரான செயல்பாட்டுக்கும் மிக முக்கியம். இவை உடலில் உள்ள உறுப்புகளின் செயல்பாட்டுக்கு அவசியமான ஒன்று. குறிப்பாக இதய ஆரோக்கியம், குடல் ஆரோக்கியம், கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கருப்பு கவுனி அரிசியின் ஆரோக்கிய நன்மைகள் என்ன என்று பார்க்கும்போது, முதலாவதாக இன்ஃப்ளமேஷன்களை குறைக்கின்றது. உடலின் இன்ஃப்ளமேஷன்கள் ஏற்படாமல் தடுக்கவும், ஏற்கனவே உள்ள இன்ஃப்ளமேஷன்கள் மற்றும் அதனால் ஏற்பட்ட வீக்கங்களையும் குறைக்க கருப்பு கவுனி அரிசி உதவி செய்யும். கருப்பு கவுனியில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரிகள் பண்புகள் உடல் வீக்கங்களை குறைக்க செய்கிறது. ஆஸ்துமா பிரச்சனை. ஆஸ்துமா மற்றும் சுவாசம் தொடர்பான பிரச்சனை உள்ளவர்கள் கருப்பு கவுனி அரிசியை உணவாக எடுத்துக்கொள்வது நல்லது. அதிலுள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஆந்தோசைனின் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆஸ்துமாவை கட்டுப்படுத்துகிறது.
சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. வெள்ளை அரிசி, பிரவுன் ரைஸ், சிகப்பு அரிசி என எல்லா வகை பாரம்பரிய அரிசி மற்றும் வரகு, குதிரைவாலி, திணை உள்ளிட்ட சிறுதானிய வகைகளை காட்டிலும் கருப்பு கவுனி அரிசியில் கிளைசமிக் இண்டெக்ஸ் மிக குறைவு. இதை சாப்பிடும்போது இரத்தத்தில் சர்க்கரையை உயர்த்தும் வேகமும் விகிதமும் இதில் மிக மிக குறைவு. இது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துவதில் மிக பெரிய உதவி செய்யும். நீரிழிவு நோயாளிகள் கருப்பு கவுனி அரிசியை தினசரி உணவில் சேர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. புற்றுநோய். கருப்பு கவுனி அரிசி என்றாலே அது புற்றுநோயை எதிர்த்து போராடவும் புற்றுநோய் செல்களை தாக்கி அழிக்கவும் உதவி செய்யும் அரிசி என்று சொல்லப்படுகிறது. இந்த கருப்பு கவுனியில் உள்ள ஆந்தோசைனின் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை அதிகமாக கொண்டிருக்கிறது. அதனால் புற்றுநோய் ஆபத்தை குறைக்க இந்த அரிசியை அதிகமாக சேர்த்துக்கொள்வது நல்லது. முடி வளர்ச்சி. கருப்பு கவுனி அரிசியில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் மற்றும் பிற மினரல்களும் தலைமுடி உதிர்வை தடுத்து முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. அதோடு கருப்பு கவுனியில் உள்ள புரதங்கள் மற்றும் வைட்டமின் இ ஆகியவை முடியின் வளர்ச்சியை தூண்டக்கூடியவை. கண் ஆரோக்கியம். ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்துவதில் கருப்பு கவுனி அரிசிக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. அதில் கண் ஆரோக்கியமும் ஒன்று. கருப்பு கவுனியில் இருக்கும் பீட்டா கரோட்டின் ஆகியவை கண் ஆரோக்கியத்திற்கு தேவையான அடிப்படை ஊட்டச்சத்து. அதோடு அதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் கண்களில் ஏற்படும் இன்ஃப்ளமேஷனை குறைத்து கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும். டீடாக்ஸ் செய்கிறது. உடலில் உள்ள கழிவுகளை சுத்திகரித்து வெளியேற்றும் வேலையை இந்த கருப்பு கவுனி அரிசியில் உள்ள மூலக்கூறுகள் செய்கின்றன. பொதுவாக அதிக கார்போ உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது கல்லீரலில் நச்சுக்கள் சேரும். ஆனால் கருப்பு கவுனி அரிசியை எடுத்துக்கொள்ளும் போது அது கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி டீடாக்ஸ் செய்யும் வேலையை செய்கிறது. இரத்த ஓட்டம், இரத்த அழுத்தம் சீராகும். உயர் இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு அதன் விகிதம் அதிகரிக்கும் போது அத்திரோசிலிரோசிஸ் என்னும் பிரச்சனை உண்டாகும். இந்த பிரச்சனை என்னவென்றால் இரத்த குழாய்களில் அடைப்பு மற்றும் உறைதல் ஆகிய ஆபத்துகளை உண்டாக்கக்கூடும். இந்த பிரச்சனையை சரி செய்வதில் கருப்பு கவுனிக்கு முக்கிய இடம் உண்டு. அதே போல் இரத்த அழுத்தத்தையும் சீராக வைத்திருக்க செய்யும். கொலஸ்ட்ரால் கட்டுப்படும். கருப்பு கவுனி அரிசியில் உணவில் சேர்க்கும்போது இரத்த குழாய்களில் ஏற்படும் கொழுப்பு படுதலை தடுக்கும். அதோடு இரத்தத்தில் இருக்கும் எல்டிஎல் என்னும் கெட்ட கொலஸ்ட்ராலை கரைத்து வெளியேற்றி ஹெச்டிஎல் என்னும் நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்கிறது. கருப்பு கவுனி அரிசியை வெள்ளை அரிசி போல உடனே சாப்பிட முடியாது. இந்த அரிசியை தேவையான அளவு எடுத்து இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். காலையில் அந்த அரிசியை மிக்சியில் நன்றாக அரைத்து தண்ணீர் ஊற்றி கொதிக்க விட வேண்டும். இதில் சிறிதளவு மிளகு, சீரகம், பூண்டு இவற்றை நசுக்கி சேர்த்து கொதிக்க விட வேண்டும். சிறிதளவு உப்பு சேர்த்து கொள்ளலாம். அரிசி கஞ்சி பதத்துக்கு வந்தவுடன் சிறிதளவு தேங்காய் பால் அல்லது பாதாம் பால் சேர்த்து சூடாக சாப்பிட்டால் மிகவும் சுவையாக இருக்கும். நல்ல ஆரோக்கியமான சத்தான கஞ்சி. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இதை சாப்பிடலாம். கருப்பு கவுனி அரிசி நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற ஒரு ரத்னக்கல். அதை மீண்டும் நம் அன்றாட வாழ்க்கையில் நிலைநிறுத்துவோம். ஹெல்த்தும் ஹெரிட்டேஜும் இரண்டும் கலந்திருக்கும் நம் உணவு மரபை மீண்டும் உயிர்க்கப் போகும் அது.
உடல் உழைக்கும் உணவு உடலுக்கு உயிர் கொடுக்கும். அப்படி ஒரு உயர் உணவு தான் நம் கருப்பு கவுனி அரிசி. இயற்கையை நம்புங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். மற்றும் ஒரு இயற்கை ஆரோக்கிய பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி. ஆரோக்கியமாக இருங்கள், நலமாக இருங்கள். வணக்கம்.